Hi, welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி சண்டே. ஸோ இன்றைக்கி நம்ம சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு இன்றைக்கி என்னெல்லாம் பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி வந்து பிரியாணி செய்ய போகிறேன். அப்புறம் எனக்கு என்ன ரெசிபி பிடிக்கும்னு தெரியுமா? சிக்கனில் சோம்பேறி சிக்கன், அதாவது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஈஸியாக பண்ணுவோம்ல, அந்த சிக்கன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து சிம்பிளாக, அதாவது சோம்பேறித்தனமாக சமைக்கணும் அப்படின்னா அதுதான் சமைக்கணும் அப்படின்னு தோணும். நம்ம வீட்டில் வந்துட்டு குழம்பு அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் ஒயிட் ரைஸும் குழம்பும் வைக்க போகிறேன். சரி, நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? வாங்க. ஒரு கொஞ்சமாக வெங்காயம் எடுத்திருக்கு, ஒரே ஒரு தக்காளி பழம், பெருசாக இருந்தனால ஒரே ஒரு தக்காளி பழம், வெங்காயம் தக்காளி பழம், இது கூட கொஞ்சம் சீரகம் குருமிளகு மட்டும் போட்டுப்போம், அவ்வளோதான். இதை மட்டும் வதக்கிட்டு குழம்புக்கு வந்து அரைச்சிடலாம். இது ரொம்ப வதங்கணும்னால இல்லை, ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும், அவ்வளோதான். பிரியாணிக்கு, குழம்புக்கு, சோம்பேறி சிக்கன், இது எல்லாத்துக்குமே இதை வந்து 3 பங்காக நான் பிரிச்சிருவேன். பிரிச்சுட்டு அதை தனித்தனியாக போடுவோம். இப்போ வந்துட்டு இது வதங்குறக்குள்ளேயே என்ன பண்ணிடலாம்னா, நம்ம சோம்பேறி சிக்கனுக்கு என்னெல்லாம் போட்டு இன்க்ரீடியன்ட் போட்டு இதில் வந்து ஊற வச்சிடணும். சோம்பேறி சிக்கனுக்கு வந்து மெயினாக வந்து ஒரு 1/2 an hour வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஊற வைக்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதில் எந்த வேலையும் கிடையாது. எண்ணெய் விட்டு அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணுறது மட்டும் தான், வேறு எதுவுமே அதில் வேலையே இல்லை. அதனால தான் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேசாமல் வாங்கிட்டு வந்தோமா, கழுவுனோமா, மிக்ஸ் பண்ணோமா, வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. சிம்பிளாக ஒரு அரை மணி நேரத்தில் நமக்கு டிஷ் ஆயிரும், பேசாமல் சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் யாருக்கு தெரியுது? இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இதை வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்களே. சண்டே ஆச்சுன்னா தான் இந்த டிஷ் வேணும் அந்த டிஷ் வேணும்னு கேட்பாங்க. இதுக்கு வந்துட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சைடில் இதையும் பார்த்துக்கணும், கருகிருச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு நீங்கள் விரும்புவீங்கன்னு பார்த்து போட்டுக்கலாம். நான் வந்துட்டு சிக்கன் மசாலாவும் இதில் ஆட் பண்ணுவேன்ல, அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். என்னென்னா நான்வெஜ் எல்லாமே கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் அது வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கே வந்து அப்படி தான் பிடிக்கும். அவ்வளோதான் போதும், இது வதங்கிருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இதில் வந்துட்டு சின்ன சிக்கன் மசாலா பேக்கெட் வந்துட்டு நான் சேர்த்திக்கிறேன்.
அப்புறம் இதில் மெயினாக நம்ம என்ன சேர்த்த போகிறோம்னா தயிர். தயிர் வந்துட்டு அந்த சிக்கனை வந்து நல்லா சாஃப்ட்னஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் வந்துட்டு தயிர் மிக்ஸ் பண்ணுறது. நீங்கள் மட்டன்லேயும் இதே மெத்தடு தான், மட்டனுமே சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து தயிர் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் சுட்கா, சிக்கன் டிக்கா இது எல்லாமே வந்து தயிர் வந்து யூஸ் பண்ணலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்திருக்கேன், அவ்வளோதான். நான் நீள நீளமாக பெரிய வெங்காயத்தை வந்துட்டு சின்னதாக தான் எடுத்திருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி பழத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு அப்பப்போ அரைக்கணும், அப்பப்போ ஆட் பண்ணிக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். டைம் ஆனாலும் பரவாயில்ல, அதில் என்ன ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுமா, அதனால் அப்பப்போ தான் செய்வேன். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மசாலாவும் எல்லாமே போட்டாச்சா, எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்துட்டு இனி வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவை கிடையாது. அப்படியே கலக்கி வச்சிடலாம். இதோட டேஸ்ட்டு தான் எனக்கு அல்டிமேட்டாக தெரியுமோ தவிர மற்ற எது பண்ணாலுமே எனக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் தெரியாது. இதோட டேஸ்ட் நீங்களும் ஒரு டைம் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ஊற வச்சு. இப்போ பிரியாணி வந்து செய்வோமா? அப்படியே குக்கர் காயறதுக்குள்ளார இந்த ஒரு வெங்காயத்தை டக் டக்குன்னு கட் பண்ணிடலாம். யாரெல்லாம் என்ன மாதிரி அடுப்பில், அதாவது ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டே வேலை பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி ½ கேஜி பிரியாணி செய்கிறேன். நம்ம எப்போவும் சாப்பிடுவோம்ல, எங்கள் அரிசி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் அந்த அரிசியே போதும்னு சொல்லிட்டு அந்த அரிசியவே வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். 2 டம்ளர், அதாவது ½ கேஜி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே பொருள் வந்து போட போகிறேன். 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நெய் சேர்த்திப்போம். பிரியாணி தாளிப்புக்கு வந்து 2 பீஸ் பட்டை எடுத்திருக்கேன். 2 பீஸ் பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம பிரியாணி இலையில அன்னாசி பூவும், பிரியாணி இலை, கல்பாசி, அப்புறம் இது பேர் மட்டும் எனக்கு தெரியல, 2 எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி இலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறனால இதை இப்படி பிச்சு ஆட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் ஆனியன். பிரியாணியில் இந்த ஆனியன் மட்டும் ப்ரௌனாக ஆனால் போதும். ½ கேஜிக்கு வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பிரியாணிக்குமே நீள நீளமாக தான் தக்காளி பழம் கட் பண்ணுவேன். வெங்காயம் வந்து ப்ரௌனிஷாக மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் போட்டுடலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திட்டோம்னா தக்காளி பழம் நல்லா வதங்கிரும். புதினாவும் மல்லித்தழையும் இது போட்டதும் அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு வந்து நான் 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து எப்போவுமே சிம்மில் தான். இப்போ புதினா மல்லித்தழை போட்டுட்டு நம்ம இஞ்சி பூண்டு போடும்போதே நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடுறோம். இதுக்கப்புறம் நம்ம சிம்லேயே தான் பிரியாணி வந்து செய்ய போகிறோம். தக்காளி பழம் போடுற வரைக்கும் மட்டும்தான் ஹை ஃப்ளேமில் இருக்கும். அதுக்கப்புறம் சிம்லேயே தான் இருக்கும். அப்போ தான் வந்துட்டு இது நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா பிடிச்சி அந்த மசாலாலாம் நல்லா இதாகி அந்த சாப்பிடும்போதே நமக்கு வந்து அது சொல்லும்போதே நல்லா இருக்குல்ல, அப்போ சாப்பிடும்போது எப்படி இருக்கும். இப்போ இது ஆகிறதுக்குள்ளார நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணதை அரைக்க போகிறோம். நம்ம வீட்டில் என்ன செஞ்சாலுமே இவர் இல்லாமல் சாப்பாடு போகாது. இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அதனால் இவரை வேக போட்டுருவோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இதில் பிரியாணி மசாலாலாம் ஆட் பண்ண போகிறதே கிடையாது. ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் போட்டதுமே ஒரு 2 நிமிஷம் வதங்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். குழம்புக்கு ரெடி பண்ணிடுவோமா? அது ஏன்னா ஸ்லோவாக தான் ஆகும், பிரியாணி மட்டும் ஸ்லோவாக ஆகும். அதுக்குள்ளே அப்படி இப்படியே வேலையை முடிச்சுக்கலாம். நம்ம ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். குழம்பு தாளிப்புக்கும் 2 பட்டை, ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், அவ்வளோதான். இது மட்டும்தான் தாளிப்பு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாம் இதுக்கு. இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளார இதுக்கு வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணதுமே கொஞ்சம் பிரியாணிக்கு வந்து தயிர் சேர்த்திக்கணும். தயிர் நம்ம சேர்த்துறது சிக்கனோட சாஃப்ட்னஸ்க்காக மட்டும். ஒரு 5 மினிட்ஸ். அதுக்குள்ளார இந்த அரைச்ச இதை இதோட சேர்த்திக்கலாம். பட்டை கிராம்பு தாளித்தோம், இஞ்சி பூண்டு போட்டோம். இப்போ அரைச்ச இதை சேர்த்திருக்கோம். இது கொதிக்கட்டும். அரைக்கும் போதே மஞ்சத்தூள் போட்டு அரைக்கணும்னா அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டு லெமன் வந்து ஒரு பீஸ் பெருசாகவும் ஒரு பீஸ் சிறுசாகவும் எடுத்திருக்கேன். சின்ன பீஸ் தான் வந்துட்டு நான் இப்போது பிரியாணியில் புழிஞ்சு விட போகிறேன். குழம்புக்கு என்னென்ன மசாலா போட போகிறோன்னா, மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம், மல்லித்தூளும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் குழம்புக்கு வந்துட்டு இந்த மட்டன் மசாலா பொடி வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து சின்ன மசாலா பேக்கெட் வந்து ஒரு masala packet, mutton masala packet வந்து அப்படியே போட்டுடுறேன். இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்கிற சிக்கன் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் மசாலாவும் இந்த சிக்கன் எல்லாமே வெந்து வரக்கு கரெக்டாக இருக்கும். சிக்கன் குழம்புக்கு வந்து மட்டன் மசாலா பேக்கெட் நல்லா இருக்கான்னு நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நிஜமாவே நல்லா இருக்கும். நான் நல்லா இல்லாமல் எல்லாம் சொல்லலை, டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பும் சேர்த்திடுவோம். நம்ம பிரியாணிக்கு போட்ட எல்லா இன்க்ரீடியண்ட்டும் போட்டாச்சு. இப்போ ரைஸ் மட்டும் போட்டால் வேலை முடிஞ்சது.
பிரியாணிக்கு உப்பு போட்டுருவோம். லாஸ்ட்டாக இதில் இனி ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்த போகிறேன். லைட்டாக கொதி வருது பிரியாணியில். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி விசில் போட்டோம்னா ரெண்டே விசில் அவ்வளோதான், பிரியாணி ரெடி. பிரியாணி ரெடி ஆயாச்சா? இனி வந்து நம்ம ஒயிட் ரைஸ் வச்சிடலாம். ஒரே ஒரு கீத்து தான், பெருசாக ஒரு கீத்து எடுத்து அரைச்சி தேங்காய் பால் எடுத்துட்டேன். இவ்வளோதான் எடுத்திருக்கேன். நம்ம சின்ன டம்ளரில் டீ குடிப்போமே அந்த அளவு மட்டும்தான் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழையை மட்டும் அப்படி பிச்சு போட்டுட்டு நம்ம இறக்கி வச்சுருவோம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. சூப்பர். ஆயில் சேர்த்திப்போம். கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம இதில் போட்டுடலாம். இந்த சுக்கா வறுவலுக்கு வந்து எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக விடணும், அவ்வளோதான். மற்றபடி நம்ம போட்ட அந்த மசாலா மட்டும்தான், வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லா காரமாக இருக்கும். வெறும் ரசம் வச்சு இது வச்சு சாப்பிட்டாலே செம்மையாக இருக்கும். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் சிம்லேயே வச்சிட்டோம்னா அவ்வளோதான், சிக்கனும் வெந்துடும், நல்லா ட்ரை ஆகியும் வந்துடும். சோம்பேறி சிக்கன் சுக்காவும் ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு சமையல் வந்து ஓவர், அவ்வளோதான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னெல்லாம் சமையல்னு சொல்லிட்டு என்னோட கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருமே இன்றைக்கி சண்டேவை நல்லா ஜாலியாக சாப்பிட்டு திருப்தியாக தூங்கி என்ஜாய் பண்ணுங்கள். நானும் போயிட்டு என்ஜாய் பண்ணுறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.